எந்த நோயும் வராமல் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுசுக்கு இருக்கணும் அப்படின்னு தான் பெரியவங்கெல்லாம் வாழ்த்துவாங்க. அதை நம்ம உண்மையாக்கணும் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்டா மட்டும்தான் முடியும். இன்றைக்கி நம்ம ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வர ரெசிபிஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இதை வந்து நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். நீங்கள் தேவைப்பட்டால் இதை வந்து குக்கரில் வேக வச்சுக்கலாம். இப்போ நான் சும்மா கடாயிலே தான் சேர்த்து வேக வச்சுக்க போகிறேன். இதுவே வந்து நல்லா வெந்துடும். குக்கரில் வேக வைக்கிறத விட நல்லாவே வெந்துடும். உங்களோட வசதியை பொறுத்து நீங்கள் இதே மாதிரி வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சிங்கனாலும் ஓகே தான். கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்க வந்ததுக்கப்புறம் பருப்பும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், பெருங்காயம், உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிட்டிங்கன்னா நல்லா பூ மாதிரி பாசிப்பருப்பு வெந்துடும். இப்போ பாசிப்பருப்பு நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம அப்படியே வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஊதா நிற முட்டைக்கோஸ் கூட்டு. அதிகமாக வந்து வெள்ளை கலரில் கிடைக்கிற முட்டைக்கோஸ் வச்சு தான் நம்ம சாம்பார், பொரியல், கூட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சுருப்போம் இல்லையா? ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஊதா நிற முட்டைக்கோஸில் வந்து பார்த்திங்கன்னா வாசனை இருக்காது, ஆனால் அதிக அளவுக்கு ஊட்டச்சத்து இருக்கும். வெள்ளை, சிவப்பு, ஊதா 3 நிறத்தில் முட்டைக்கோஸ் வந்து பெரும்பாலும் நிறைய வந்து கிடைக்கும். அதிகப்படியாக கிடைக்கிறது வந்து வெள்ளை கலரில் தான் கிடைக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல இந்த ஊதா கலரில் முட்டைக்கோஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இதை வாங்கி நீங்கள் சமையல் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மற்ற கலரை விட இந்த ஊட்டச்சத்து நிறைந்த இந்த ஊதா கலர் முட்டைக்கோஸ் தான் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இதில் அதிக அளவுக்கு ஊட்டச்சத்து இருக்குது. ஆரஞ்சு பழத்தை விட அதிக அளவுக்கு விட்டமின் சி இருக்குது. இதனால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கிடைக்கும். இப்போ இந்த முட்டைக்கோஸ் வந்து நான் நல்லா கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ண விருப்பம் இல்லை, ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பாதி பாதியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு லேசாக ஒரு பல்ஸ் மோட் போட்டிங்கன்னா நல்லா துருவல் மாதிரி கிடச்சிரும். அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம பருப்பு வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் போட்டு நல்லா பருப்போடு சேர்ந்து நல்லா வெந்து வரணும். இது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கும்போது பீட்ரூட் கலரில் இருக்கும். பார்த்தா வந்து இது பீட்ரூட் மாதிரியும் இருக்கும், ஆனால் பீட்ரூட் கிடையாது, அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்ல பருப்போடு சேர்ந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த முட்டைக்கோஸை பச்சையாக சாலடு மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது இதில் உள்ள விட்டமின் கே, பொட்டாசியம் இதெல்லாம் எலும்பை வந்து நல்லா பலப்படுத்தும். மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இதெல்லாம் இருக்கிறவங்க வந்து இந்த முட்டைக்கோஸை தாராளமாக சாப்பிட்லாம். நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், வலியும் நல்லா குறையும். கல்லுப்பு சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா கலர் மாறி லேசான ஒரு பர்பிள் கலர் வந்திருக்கு பாருங்க.
இப்போ நமக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து இது பீட்ரூட் மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒரு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. காரத்துக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட்டு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மீடியமாக இருந்தால் தான் காரம் வந்து கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்துட்டு பச்சை வாசனை போயிட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போது முட்டைக்கோஸ் கூட்டு வந்து நல்லா கொதிச்சு நிறம் மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவும் சேர்க்கலை, பருப்பு மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கேன். இதை தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிப்பு வடகம், கொஞ்சம் கருவேப்பிலை, வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயம், இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஆரோக்கியமான இந்த ஊதா நிற முட்டைக்கோஸ் கூட்டு ரொம்ப சுலபமாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சாம்பார், ரசம் சாதம் இல்லை வத்தக்குழம்பு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சும்மா வெறுமனவே வெள்ளை சாதத்துலேயே வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் ரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களை அதிகரிக்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவி பண்ணும். என்றைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும், அதுவும் இளமையாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஊதா நிற முட்டைக்கோஸ் அப்படின்னு சொல்லப்படுற சைனீஸ் கேபேஜை நீங்கள் அடிக்கடி சமையலில் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே போதும், ஆயிலும் அதிகரிக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்த்த இந்த சைனீஸ் கேபேஜ் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வர ரெசிபிஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அடுத்து வர ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.